இன்றைய தேவை உண்மையா உத்தமமா? கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு கூட உங்களை வாழ்த்துகிறேன். ஒரு வசனத்தை நான் வாசிப்போம். மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தமமும் உண்மையுள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசி என்றான். ஆண்டவராகிய இயேசு ஒரு உவமையை சொல்லும்போது நாம் வாசித்த இந்த வசனத்தை அவர் சொல்லுகிறார். இந்த உவமையை நாம் தாலந்து உவமை என்று சொல்லுவோம். இதை மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினொன்று முதல் முப்பது வரை நாம் வாசிக்கிறோம். இந்த உவமை தேவனுடைய பிள்ளைகளுக்காக சொல்லப்பட்டதான ஒரு உவமையாகும். இந்த உவமை பரலோக ராஜ்யம் எப்படிப்பட்டதா இருக்கிறது என்பதை விளக்கும்படியாக இயேசு கூறினார். மத்தேயு இருபத்தி ஐந்து பதினான்கில், அன்றியும் பரலோக ராஜ்யம் புரதேசத்திற்கு பிரயாணமாய் போகிற ஒரு மனுஷன் தன் ஊழியக்காரரை அழைத்து தன் ஆஸ்திகளை அவர்கள் வசமாய் ஒப்பு கொடுத்தது போல் இருக்கிறது. பரலோக ராஜ்யம் என்ன செய்கிறது? தன்னிடத்தில் உள்ள எல்லா ஆஸ்திகளையும் பொக்கிஷங்களையும் தாளந்துகளையும் கிருபைகளையும் வரங்களையும் எல்லோருக்கும் பகிர்ந்து கொடுக்கிறது. எல்லோருக்கும் ஒரே அளவாக இல்லை. மத்தேயு இருபத்தி ஐந்து பதினைந்தில் அவனவனுடைய திறமைக்கு தக்கதாக ஒருவனிடத்தில் ஐந்து தாளந்தும் ஒருவனிடத்தில் இரண்டு தாளந்தும் ஒருவனிடத்தில் ஒரு தாளந்துமாக கொடுத்து உடனே பிரயாணப்பட்டு போனான் என்று வசனம் சொல்லுகிறது. அவனவனுடைய திறமைக்கு தக்கதாக ஐந்து, இரண்டு அல்லது ஒன்று. ஒருவனுடைய திறமையை முடிவு செய்வது பரலோகம். ஒருவனுடைய திறமையை பரலோகம் தீர்மானித்து கூட்டி குறைத்து தாளந்தை பரலோகம் எல்லோருக்கும் கொடுக்கிறது. ஒன்றை நாம் கவனிக்க வேண்டும். எந்த ஒரு தேவ பிள்ளையையும் திறமை இல்லாதவன் என்று பரலோகம் தீர்மானிக்கவில்லை, அது ஒதுக்கவில்லை. எல்லா தேவ பிள்ளைகளுக்கும் பரலோகம் தாளந்துகளை, வரங்களை, கிருபைகளை கொடுக்கிறது. அப்படித்தான் பரலோகத்தை குறித்து வேதம் சொல்லுகிறது. எல்லா தேவ பிள்ளைகளுக்கும் பரலோகம் தாளந்துகளை கொடுத்துவிட்டு பரலோகம் தாளந்து பெற்ற அனைவரையும் பார்த்து கொண்டிருக்கிறது.
பிரிய நண்பரே, பரலோகம் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறது. அருமை ஊழியரே, பரலோகம் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறது. தாளந்தை பயன்படுத்துகிறோமா இல்லையா? எப்படி பயன்படுத்துகிறோம்? எதற்காக நாம் பயன்படுத்துகிறோம்? எந்த முறையில் பயன்படுத்துகிறோம் என்பதை பரலோகம் பார்த்து கொண்டிருக்கிறது. எப்படி பரலோகம் பார்த்து கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிறேன். நாம் முதலில் வாசித்த மத்தேயு இருபத்தி ஐந்து இருபத்தி மூன்றில் அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தமமும் உண்மையுள்ள ஊழியக்காரனே என்று சாட்சி கொடுத்து அழைக்கிறார். இரண்டுக்கு இரண்டு, ஐந்துக்கு ஐந்து சம்பாதித்த காரணத்தால் பரலோகம் அவனை உத்தமமும் உண்மையுள்ள ஊழியக்காரனே என்று சாட்சி கொடுத்து அழைக்கவில்லை. இரண்டுக்கு இரண்டு, ஐந்துக்கு ஐந்து சம்பாதிக்க இந்த அறிவை, சம்பாதித்த விதத்தை, வழியை, முறையை பார்த்துதான் நல்லது, உத்தமமும் உண்மையுமான ஊழியக்காரனே என்று பரலோகம் சாட்சி கொடுத்து அழைக்கிறது. எனவே நம்மை பரலோகம் பார்த்து கொண்டிருக்கிறது, ஜாக்கிரதை. இந்த இரண்டு ஊழியர்களிடமும் இந்த எஜமான் எந்த விதமான உண்மையை, எந்த விதமான உத்தமத்தை கண்டார் இப்படி சாட்சி கொடுப்பதற்கு? முதலில் உண்மையை குறித்து நாம் பார்ப்போம். இந்த எஜமான் உண்மை என்று எதை குறிக்கிறார்? இந்த இரண்டு ஊழியர்களும் தன் எஜமானின் குணத்தை மட்டுமல்ல, விருப்பத்தை அறிந்து வைத்து இருந்தார்கள். தன் எஜமானின் இருதயத்தை அறிந்து வைத்து இருந்தார்கள். இதைத்தான் எஜமான் இங்கு உண்மை என்று சொல்லுகிறார். வசனம் பதினைந்தில் தாளந்தை கொடுத்துவிட்டு உடனே எஜமான் புறப்பட்டு போனான் என்று வேதம் சொல்லுகிறது. மூன்று ஊழியக்காரனிடம் எஜமான் தாளந்தை கொடுத்துவிட்டு, நான் திரும்ப வருவேன், கணக்கு கேட்பேன், நீங்கள் போய் வியாபாரம் பண்ணுங்கள், நீங்கள் சம்பாதிப்பவைகளை வைத்து உங்களை உயர்த்துவேன் என்று சொன்னதாக வேதம் எங்குமே சொல்லவில்லை. தாளந்தை கொடுத்தான், அதை என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லவில்லை. உடனே அவன் புறப்பட்டு போய்விட்டான். ஆனால் முதல் இரண்டு ஊழியர்களும் தன் எஜமான் குணத்தை மட்டுமல்ல, விருப்பத்தை, இருதயத்தை எதற்கு தாளந்து கொடுக்கப்பட்டுள்ளது என்பதை அறிந்திருந்தார்கள். இதைத்தான் எஜமான் இங்கே உண்மை என்று சொல்லுகிறார். மூன்றாவது ஊழியக்காரன் எஜமானின் குணத்தை அறிந்து வைத்திருந்தான். விதைக்காமல் அறுக்கிறவர், தெளிக்காமல் சேர்க்கிறவர். ஆனால் தன் எஜமானின் இருதயத்தை, விருப்பத்தை அறியவில்லை. தாளந்து கொடுக்கப்பட்டிருப்பதின் நோக்கத்தையும் அவன் அறியவில்லை. முடிவு புறம்பான இருள். இந்த உவமையில் உண்மை என்பது ஆண்டவரின் விருப்பத்தை அறிந்து கொள்வது, ஆண்டவர் இருதயத்தை அறிந்து கொள்வது.
எதற்காக தாளந்து என்பதை விளங்கிக் கொள்வது. வெளியே சென்றுவிட்டு நீங்கள் வீட்டிற்கு வருகிறீர்கள், வீடு சுத்தமாக பெருக்கப்பட்டு காட்சியளிக்கிறது. உங்களை மகளை பார்த்து நீங்கள் என்ன சொல்லுவீர்கள்? கெட்டிக்கார மகள், நான் சொல்லாமலே வீட்டை பெருக்கி சுத்தமாய் வைத்திருக்கிறாள் என்று சொல்லி அவளை புகழ்வீர்கள். அதுபோல சொல்லாமலே இன்னும் தாளந்தை சம்பாதித்து விட்டாயே, நீ உண்மை உள்ளவன் என்று புகழுகிறார். எஜமான் என்பதை ஆங்கில வேதாகமம் லார்ட் என்று அழைக்கிறது, ஆண்டவர் என்று சொல்லுகிறது. பிரிய நண்பரே, ஆண்டவரின் உங்களை குறித்த விருப்பம் உங்களுக்கு தெரியுமா? ஆண்டவரின் இருதயத்தை நீங்கள் அறிந்து வைத்துள்ளீர்களா? உடன் ஊழியரே, வேலைக்காரரே, உங்கள் எஜமானின் விருப்பம் உங்களுக்கு தெரியுமா? உங்கள் எஜமானின் இருதயத்தை, அதன் பாரத்தை நீங்கள் அறிந்துள்ளீர்களா? நமது ஆண்டவரின் விருப்பமும் இருதயத்தின் பாரமும் நபருக்கு நபர், காலம், சூழ்நிலைக்கு தக்கவாறு மாறும் தெரியுமா? உங்கள் எஜமானின் விருப்பம், இருதயத்தின் பாரம் என்னவென்று உங்கள் எஜமானிடம் கேட்டு அதை செய்யுங்கள். ஸ்டீரியோடைப் ஊழியம் செய்யாதிருங்கள். பாரத்தை அறிந்து ஊழியம் செய்யுங்கள் என்று சொல்லி அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இரண்டாவது உத்தமம். உண்மை என்பது ஆண்டவரின் விருப்பத்தை அறிந்து செயல்படுவது. உத்தமம் என்பது செயல்படுவதில் ஆண்டவருக்கு பிரியமாய் செயல்படுவது. இரண்டு ஊழியக்காரனும் புறப்பட்டு போய் வியாபாரம் செய்து சம்பாதித்தார்கள். அவர்கள் வியாபாரம் செய்த சம்பாதித்த வழி, முறை, விதம் ஆண்டவருக்கு பிரியமாக இருந்தபடியினால் இரண்டு ஊழியக்காரனும் உத்தமனே என்று அழைக்கப்படுகிறார்கள். ஆண்டவருக்கு பிரியமான முறையில் செயல்படுவது, ஊழியம் செய்வது இந்த இடத்திலே உத்தமம் என்று அழைக்கப்படுகிறது. பிரிய நண்பரே, உங்கள் வாழ்க்கையில் உத்தமம் உண்டா? நீங்கள் செய்யும் தொழில் வேலையில் உத்தமம் உண்டா? உங்கள் வார்த்தையில் சிந்தையில் உத்தமம் உண்டா? தொழில், வேலை, வீடு, கார், மனைவி, பிள்ளைகள், பதவி, பொறுப்பு எதற்கு தெரியுமா? பரலோகத்தில் ஆள் சேர்ப்பதற்கு. அதற்கு பயன்படுத்துவதுதான் உத்தமம். உங்கள் வீட்டில் ஜெபக்குழு ஆரம்பியுங்கள். உங்கள் காரை ஊழியத்தில் அதிகமாய் நீங்கள் பயன்படுத்துங்கள். குடும்பமாய் நீங்கள் ஊழியம் செய்யுங்கள். உடன் ஊழியரே, நீங்கள் செய்யும் ஊழியத்தில், ஊழிய முறையில், விதத்தில், செயல்பாட்டில் உத்தமம் உண்டா? பொருளை காட்டி, உலகத்தை காட்டி அல்ல, ஆண்டவரை காட்டி ஆட்களை சேர்ப்பது உத்தமம்.
ஆண்டவரை காட்டாத வெளிப்படுத்தாத பிரசங்கம் உத்தமமானது அல்ல. ஊழியம் விரிவாகி உள்ளது, நிறைய ஆத்துமாக்கள், சபை நிரம்பி வழிகிறது, நல்லது. இதற்காக நீங்கள் பட்ட பிரயாசத்தில் உத்தமம் உண்டா? வரும் காணிக்கையை விரயம் செய்யாமல் தேவனுடைய ராஜ்யத்திற்காக விதைப்பது உத்தமம். தாளந்தை நமக்காக அல்ல, பரலோகத்திற்காக பயன்படுத்துவது உத்தமம். தாளந்தை ஊழியத்திற்காக அல்ல, ஆத்தும ஆதாயத்திற்கு பயன்படுத்துவது உத்தமம். தாளந்தை தான் மட்டும் அனுபவிப்பது அல்ல, மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுப்பது உத்தமம். ஊழியத்தை அல்ல, ஊழியம் செய்யும் முறையை, விதத்தை பரலோகம் பார்த்து கொண்டே இருக்கிறது. சம்பாதித்த ஆத்துமாக்களை அல்ல, சம்பாதித்த முறையை, விதத்தை பரலோகம் பார்க்கிறது. நமது மகன் நூறு மார்க் வாங்கினால் வெரி குட் என்று சொல்லுவோம். பரலோகம் நூறு மார்க் வாங்கிய விதத்தை வைத்துதான் வெரி குட் என்று சொல்லும். உலகம் சம்பாதித்ததை வைத்து வெரி குட் என்று சொல்லும். பரலோகம் சம்பாதித்த விதத்தை வைத்து வெரி குட் என்று சொல்லும். அதிலிருந்த உண்மையையும் உத்தமத்தையும் பார்த்துதான் வெரி குட் என்று பரலோகம் சொல்லும். எல்லாவற்றையும் பரலோகம் பார்த்து கொண்டுதான் உள்ளது. நம்முடைய வாழ்க்கையின் முடிவில் நல்லது, உண்மை, உத்தமமான ஊழியக்காரனே என்று ஆண்டவர் சொல்லும் சத்தத்தை நம் காதுகள் கேட்குமானால் நம்மை போல் பாக்கியவான்கள் யாருமே இருக்க முடியாது. இன்றைய தேவை உண்மையும் உத்தமமும். அதற்கு நம்மை அர்ப்பணிப்போமா? ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, இந்த வேலைக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில் உம்முடைய விருப்பத்தை, இருதயத்தை அறிந்து ஆண்டவரே நாங்கள் கிரியை செய்கிற உண்மையையும் ஆண்டவரே அப்படி கிரியை செய்யும் போது அந்த கிரியை உமக்கு பிரியமாக செய்து முடிக்கிற உத்தமத்தையும் எங்களுக்கு இந்த நாளிலே தர வேண்டுமென நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் மாத்திரம் மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். பரலோகம் நம்முடைய உண்மையையும் உத்தமத்தையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. மறந்து விடாதீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.